பசு ஏதாவது விஷத்தன்மையுடைய உணவை அருந்தினால் அதிலிருந்து கிடைக்கும் பாலை அருந்தினால் நமக்கு அந்த விஷத்தன்மை வருமா என்று சோதித்து பார்த்ததில் விஞ்ஞானிகள் அதிர்ந்து போனார்கள். தொண்ணூறு நாட்கள் பசுவுக்கு தினமும் அந்த விஷத்தை கொடுத்துவிட்டு அந்த பாலை ஆராய்ந்து பார்த்தார்கள். விஷத்திற்கான எந்த தடயமும் அந்த பாலில் இல்லை. சரி, அந்த விஷம் எங்குதான் போனது என்று ஆராய்ந்த போது ஆச்சரியமடைந்தார்கள். ஆலகால விஷத்தை உண்ட பரமசிவன் உலகை காக்க அந்த விஷத்தை தன் கழுத்திலேயே தங்க வைத்தான் என்பது வரலாறு. அதே போல்தான் பசுவும் விஷத்தை தன் கழுத்திலேயே தங்க வைத்திருக்கின்றதாம். அதனால்தான் பழங்காலம் தொட்டு பசுவுக்கு அகத்திக்கீரை கொடுக்கின்றோம். அகத்திக்கீரை விஷத்தை முறிக்கும் தன்மை கொண்டது. மனிதர்கள் இதை யாரும் செய்து பார்க்க வேண்டாம். மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு சென்னை தமிழ் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.